சீரியல் நடிகை சல்மா அருண் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணி அதில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அவங்க மூலியமாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடிச்சது மூலம் சின்ன திரைசில் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க தான் சல்மா அருண். இவங்க இந்த சீரியலில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான தெய்வமகள் சீரியலில் பிரகாஷ் அவருடைய அந்நிய கேரக்டரில் வில்லியாக நடிச்சிருந்தாங்க. அதே போல் அமுதாவும் அன்னலட்சுமி சீரியலில் வில்லி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இதை தவிர ஒரு சில சீரியலில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. சின்ன திரை அப்படிங்கிறத தாண்டி வெள்ளித்திரையிலையும் சல்மா அருண் அவர்கள் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்க பல சீரியல் நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு பிரபலத்தை வாங்கி கொடுத்த சீரியல் என்றால் அது இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் தான். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடிச்சது மூலம் சல்மா அருண் அவர்கள் பட்டி தொட்டியங்கும் பிரபலமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பல நடிகைகள் திருமணத்திற்கு முன்னாடி சினிமாவில் நடித்து பிரபலமான பிறகு தான் திருமணம் செஞ்சுக்குவாங்க. ஆனால் நம்ம சல்மா அருண் அவர்கள் இதற்கு மாறானவங்க. ஆமாங்க, திருமணம் முடிந்து ஒரு குழந்தை பிறந்த பிறகு தான் இவங்க நடிக்க வேண்டியது ஆசைப்பட்டனால அவங்களுடைய கணவருடன் சம்மதத்துடன் நடிக்க தொடங்கியிருக்காங்க. சல்மாவும் அவருடைய கணவரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க. சல்மா அவர்கள் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர், அவருடைய கணவர் ஹிந்து மதத்தை சேர்ந்தவர். இதனால் எங்களுடைய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் பல பிரச்சனைகள் வந்தாலும் தற்சமயம் எங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே மகிழ்ச்சியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு சல்மாவே பல பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதுபோல் சல்மா அவர்களுக்கு ஒரு மகன் இருக்காங்க. சல்மா அருண் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் தன்னுடைய கணவர் மற்றும் மகனை மட்டும் ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்த நிலையில் இன்னைக்கு தன் சகோதரின் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அதில் ஒரு பதிவுன்னு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கடா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் உடன்பிறப்பே, நீ என் சகோதரியாக கிடைச்சது நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. நீ என் வாழ்க்கையில் மிக முக்கியமான நபர்களில் ஒருவர். எங்களுக்குள் எந்த ரகசியமும் இல்லை. என் அன்றாட வாழ்வில் அனைத்து கதைகளையும் நான் உன்னுடன் பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. மணிக்கணக்கில் என் மகிழ்ச்சியான மற்றும் சோகமான தருணங்களை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. எனது எல்லா உயர்வு தாழ்வுகளிலும் நீ என்னுடன் நின்றிருக்கிறாய். நீ என்னை கவனித்துக் கொள்வதை பார்க்கும்போது நான் தான் உன்னை விட இளையவள் என்று உணர்வு எனக்குள் ஏற்படுகிறது. வாழ்க்கையில் சிறந்ததை தவிர உனக்கு வேறு எதையும் நான் விரும்புவதில்லை. நீ தொடர்ந்து எனக்கு அளிக்கும் அனைத்து அன்பு மற்றும் அக்கறை ஆதரவுக்கு நன்றி. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கௌசி அப்படின்ட்டு அந்த பதிவில் சல்மா அருண் அவங்க சொல்லியிருக்காங்க. சல்மா அருண் அவர்களுடைய இந்த பதிவு தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகி வந்துட்டு இருக்குது. இந்த ஃபோட்டோவை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் சல்மா அருண் மாதிரியே உங்களுடைய தங்கச்சி கௌசி இருக்காங்களேண்டு பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் சல்மா அருண் அவர்கள் சொன்ன இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.